Welcome to Sethu Chithra kitchen. இந்த வெயிலுக்கு நல்ல கூலான ரெசிபி தான் நான் செஞ்சுருக்கேன். ஜவ்வரிசியில் நான் பண்ணியிருக்கேன். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிடும் பொழுது இந்த குலோப் ஜாமுன் அப்புறம் இந்த ரசகுல்லாலாம் சாப்பிடுவோம்ல, அந்த ஃபீலில் இருக்கும். இது வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து சம்மர் ரெசிபி. இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி வந்து எனக்கு தேவையான அளவு, அதாவது 3/4 கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசியை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடணும். ஏன்னா இந்த ஜவ்வரிசியில் கொஞ்சம் அந்த டஸ்ட்டுலாம் இருக்கும். அதனால் அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இது வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு நல்லா சூடான தண்ணிலாம் விடக்கூடாது. இந்த வெது வெதுப்பாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தண்ணியை விடுங்க. விட்டுட்டு இதை ஒரு 2 ஹவருக்கு அப்படியே வச்சுடுங்க. இது இந்த தண்ணியெல்லாம் நல்லா சக் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் உப்பி வரும். இது எல்லாம் கலந்து விட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு 2 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ 2 ஹவர் கழித்து பார்த்தா நல்லா ஊறிடுது. தண்ணி இருந்ததுன்னா தண்ணியெல்லாம் நல்லா இருத்துக்கோங்க. இருத்துட்டு நான் சர்க்கரையை வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை பொடி பண்ணி சேர்த்துட்டேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அதை போட்டு இது எல்லாம் நல்லா பரட்டி வச்சுட்டேன். பரட்டிட்டு ஒரு தட்டில் உருண்டை மாதிரி பிடிச்சிக்கணும். இது வந்து உருண்டை வராமல் அப்படியே இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வைங்க. இந்த உருண்டை வராதவங்க இந்த மாதிரி கிள்ளி வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அப்படியே செட் ஆகிடும். அதேமாதிரி இந்த பாருங்கள், எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி கிள்ளி வச்சுட்டேன். இப்போ கேரட் எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு சின்ன சின்ன கேரட் ஒரு 4 கேரட் எடுத்திருக்கேன். அதை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு விசில் போதும். அந்த ஒரு விசில்லையே இது நல்லா வெந்துடும். ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்துடுது. இது பாருங்கள், நல்லா வெந்துடுது. கத்தி எடுத்து இதை பாருங்கள், குத்தி காட்டுறேன் பாருங்கள். இப்போ புட்டம் காட்டுறேன். இது ஒரு விசிலே நல்லா வெந்துடும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆறின அப்புறம் தான், சூட்டோடு போட்டுவிடாதீங்க.
அந்த கேரட் வேக வச்ச தண்ணியை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அந்த கேரட்டையும் கேரட் வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கடாயில் நான் 1/2 லிட்டர் பால் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. இது வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்துடுது. இந்த டைமில் அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த ஃப்ரிட்ஜில் நீங்கள் உருட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த கிள்ளி வச்சுருக்கீங்கல்ல, அந்த ஜவ்வரிசியை எடுத்து அப்படியே உருண்டைகள், இப்போ உருண்டையாக பிடிச்சா உருண்டையாக வந்துடும். அப்படியே உருண்டையாக பிடிச்சி இந்த பாலில் அங்கங்கே வச்சுடுங்க. வச்சுட்டு கரண்டி வச்சு கலந்துட்டிங்கன்னா அப்படியே உடஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணி விடுங்க. இப்படி ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா அடி தங்காது. அதுவும் இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரம் அடி பிடிச்சிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கையில் இல்லை, இதோ இந்த மாதிரி சுழட்டி விடுங்க. இது நல்லா வெந்ததுன்னா அந்த கிறிஸ்டல் மாதிரி வந்துடும். கிறிஸ்டல் மாதிரி வந்து மேலே வந்து நிற்கும். பாருங்க, இது நல்லா வெந்துடுது. இந்த கிறிஸ்டல் மாதிரி வந்துடுது. இந்த டைமில் அரைச்சி வச்சுருக்கிற கேரட்டை இதில் சேர்க்கணும். கேரட்டை நான் சேர்த்துட்டேன். அந்த கேரட் சேர்க்குறத வந்து என்னால் அந்த காட்ட முடியல. அந்த கிளிப்பு வந்து அதுவாக அந்த சரியாக அந்த கேமரா செட் ஆகலை, அதனால தான் காட்ட முடியல. கேரட்டை சேர்த்துட்டு அந்த கேரட்டு ஒட்டின்னு இருக்கோம் அந்த மிக்சி ஜாரில், அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் அந்த பாலில் விட்டுடுங்க. விட்டுட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வெந்து வந்த உடனே தேவையான அளவு சர்க்கரை எல்லாம் வந்துடுச்சு. இப்போ நட்ஸு தேவையான அளவு உங்களுக்கு என்னென்ன நட்ஸு தேவையோ அதெல்லாம் தூள் பண்ணி அப்படியே ஒன்றும் பாதியமாக நசுக்கி இதில் போட்டுக்கோங்க. நான் பாதாம் முந்திரியை இதில் நான் போட்டுடுறேன். உங்களுக்கு பிஸ்தா இருந்ததுன்னா கூட அது கூட போடுங்க. சூப்பரான வெயிலுக்கு ஏற்ற இந்த குளு குளு ஜவ்வரிசி இந்த ரெசிபி தயாராகிடுது. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.